அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 3ஆம் தேதி, அதாவது 18/12/2025 ஆண்டு டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், நீங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. எல்லாத்துக்கும் மேல இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், ஒருவேளை நீங்க விரதம் இருந்தா எப்படி கடைபிடிக்கணும், எந்த கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போறப்ப அந்த தெய்வத்துக்கு எந்த மாதிரியான பூஜை பொருட்களை கொண்டு போகணும், அவரை எப்படி நீங்க வழிபாடு செய்யணும், இது போல முழு தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த நாள் வியாழக்கிழமை அப்படின்னாக்கா குருவுடைய நாள். நவகிரகங்களையே முழு சுபகிரகம்னு பெயர் எடுத்த தேவர்களுடைய குருவான குரு பகவானுக்கு உகந்த நாள். ஸோ இந்த நாள்ல நீங்க குரு வழிபாடு பண்ணலாம், குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம், குருவாக இருக்கக்கூடிய சித்தர்கள் வழிபாடு பண்ணலாம், குருவாக அருள் பாலிக்கக்கூடிய உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களையும் நீங்க வழிபாடு பண்ணலாம். இதோட இன்னைக்கு மாத சிவராத்திரி இருக்கு. ஸோ இந்த நாள்ல கட்டாயம் நீங்க சிவபெருமானுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவன் படத்தையோ அல்லது சிவலிங்கத்தையோ அலங்காரம் செஞ்சு பூஜை செய்யணும். பின்னாடி பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணணும். தொடர்ந்து வீட்டில் பூஜை பண்ணாலும் சரி, இல்லை வீட்டில் பூஜை பண்ண முடியாதுன்னு சொல்றவங்க உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு தகுந்தாற் போல கோயிலுக்கு போயிட்டு அங்க நடக்கக்கூடிய பூஜையில கலந்துக்கலாம். அங்க நடைபெறக்கூடிய 4 கால பூஜை, அங்க சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துல கலந்துக்கோங்க. பால், தயிர், நெய், தேன் மற்றும் பூஜை பொருட்களை நீங்களும் வாங்கி கொடுக்கலாம். அன்னைக்கு முழுவதும் உபவாசம் இருக்கிறது ரொம்ப நல்லது. பகல்ல கண்டிப்பா உறங்கவும் கூடாது. வீட்டுல பூஜை செய்றீங்க அப்படின்னாக்கா மாலையில குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணிஞ்சிட்டு நெற்றியில திருநீறு அணிந்து கையில உத்ராட்ச மாலையோட சிவ பூஜையை தொடங்கணும். பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். 4 ஜாமங்களிலும் சிவலிங்கத்திற்கு பால், தயிர், தேன், நெய், சர்க்கரை இதனால அபிஷேகம் செய்யணும். முதல் ஜாமத்துல சுத்தமான அன்னம், காய்கறி இதை வச்சும் வில்வ பழத்தையும் நிவேதனம் செய்யலாம். இரண்டாம் ஜாமத்துல லட்டு, பலாப்பழத்தையும், மூன்றாம் ஜாமத்துல நெய் கலந்த பலகாரங்கள், பாயாசம், மாதுளம்பழத்தை நிவேதனம் செய்து வழிபாடு பண்ணும். நான்காம் ஜாமத்துல கோதுமையால செய்யப்பட்ட பலகாரங்கள் மற்றும் பழங்களை வச்சு நிவேதனம் செய்து வழிபாடு பண்ணும். ஒவ்வொரு ஜாமத்திலும் பூஜை செய்ய முடிஞ்சதும் உங்களால முடிஞ்ச அளவு தானங்களை பண்ணுங்க. இரவு முழுவதும் கண் விழித்து 4 கால பூஜையும் செய்ய முடியாதவ குறைஞ்சபட்சம் லிங்கோற்பவ காலத்துல மட்டுமாவது கண் விழித்து பூஜை செய்யணும். பொழுது விடிஞ்சதும் நீராடி நித்திய கடன்களை முடிச்சுட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை செய்யணும். அதுக்கு பின்னாடி உணவு சாப்பிட்டு நீங்க விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். அதுக்கு பின்னாடி உடனடியா தூங்குறதுக்கு போகக்கூடாது. காலை பூஜையும் உச்சிக்கால பூஜையும் முடிக்கணும். அன்று சிவபுராணம் படிக்கிறது, கேட்கறது, பகல் பொழுதை இப்படிதான் நீங்க கழிக்கணும். அதுக்கு பின்னாடி முடிஞ்ச அளவுக்கு உடைகள் மற்றும் உணவுகளை தானம் கொடுங்க.
இப்படி கொடுத்துட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க. சிவராத்திரி நாள் முழுவதுமே உபவாசம் இருக்க முடியாதவங்க ஒரு ஜாம பூஜையாவது முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர், பால், பழங்களை சாப்பிட்டுக்கலாம். என்னால் இந்த பூஜை எதுவும் பண்ண முடியாதம்மா, உபவாசமும் இருக்க முடியாது, விரதம் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, வீட்லயும் பூஜை பண்ண முடியல, கோயிலுக்கும் போக முடியலன்னு சொல்றவங்க உங்களால முடிஞ்சது ஒன்னே ஒண்ணுதாங்க. மனசுக்குள்ள சிவ சிவான்னு சொல்லிக்கிட்டாலே போதும், துன்பங்கள் எல்லாமே திசை தெரியாமல் போகும். புரியுதுங்களா? மனசுக்கு நிறைவான மங்களகரமான நிறைய செய்திகள், நல்ல செய்திகள் உங்களை தேடிட்டு வரும். இன்றைய நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. இதை நான் சொல்றேன், முடிஞ்சா செஞ்சு பாருங்க. சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யறீங்க, அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னாக்க இது உங்களுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். லிங்கத்துக்கு வந்து குங்குமம் அணிவிக்கிறது நல் இயல்பையும் நல்ல பலனையும் கொடுக்கும். அதே போல உணவை வந்து நெய்வேத்தியமா கொடுக்குறீங்க அப்படின்னாக்க நீண்ட ஆயுளையும் உங்களுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுப்பார். தீபம் இடுறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செல்வ வளத்தை மேம்படுத்தும். எண்ணெய் விளக்கேற்றது உங்களுடைய ஞானத்தை மேம்படுத்தும். வெற்றிலை அளித்தல் உலக இன்பங்கள்ல திருப்தியை உங்களுக்கு குறிக்கும். குறிப்பா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மாத சிவராத்திரியில நீங்க சிவபெருமான வழிபாடு செய்யறது ஒவ்வொரு விதமான உன்னதமான பலன்களை கொடுக்கும். ஸோ இந்த மார்கழி மாதத்துல நீங்க வழிபாடு செய்யறது, அது வளர்பிறையோ தேய்பிறையோ, சிவராத்திரி நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னா லக்ஷ்மியால வழிபாடு செய்யப்பட்டது இந்த சிவராத்திரி. ஸோ அதனால லக்ஷ்மி தேவியுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்கும். ஸோ செல்வ நிலையில மேம்பாடு, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. ஸோ நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைய நாள்ல சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய கஷ்டங்களுக்கும் கண்ணீருக்கும் அந்த சிவபெருமான் பொறுப்பேற்றுப்பார். நீங்க சிவனுடைய சொத்தா மாறிடுவீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பா இருந்த இடம் தெரியாமல் போயிடும். குறிப்பா எல்லாருமே ஏன் சிவனை வந்து வழிபாடு பண்றாங்கன்னு தெரியுமா? எல்லா தெய்வங்களும் சோதனைகள் அதிகமா கொடுப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் வரம் வாங்க முடியாது. ஆனா இவரை வழிபாடு செய்தா உடனடியா பலன் தரக்கூடியவர். தன்னை வணங்கக்கூடிய பக்தர்கள் வந்து காத்திருக்கிறது சிவபெருமானுக்கு பிடிக்காது. சோதனையும் கொடுக்க மாட்டார். சும்மா கொஞ்சமா நீங்க அவர்கிட்ட உண்மையான பக்தியை நீங்க வச்சா மட்டும் போதும். வேண்டுறீங்க, நீதான் சிவனே, நீயே துணை அப்படின்னு சொல்லி விட்டுட்டா போதும். அந்த பிரச்சனை அப்படியே என்னது சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்பட்டு மறையக்கூடிய பனித்துளி போல உங்களுடைய கஷ்டங்கள் மறைந்து போகும். புரியுதுங்களா? சரிங்க. இன்றைய நாள்ல நீங்க யாரை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பார்த்தாச்சு. இதோட அதிகாலையில எழும்பொழுதே ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தோட உச்சரிச்சுக்கிட்டே ஏஞ்சி பாருங்க. சிவனை நினச்சிக்கோங்க. சிவபெருமானுடைய படத்துல கண் விழிங்க. அவர் இன்னைக்கு உங்களுக்கு துணையா வருவார். சரி, இன்னைக்கு சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி சிரிச்சுக்கிட்டே சிரமங்களை மறைக்கூடிய ராசி.
முடிஞ்ச அளவுக்கு சில பேருடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை தரக்கூடிய ராசி. உள்ளுக்குள்ள எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் தன்னால மத்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதுனாலவே நம்ம அடிக்கடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீங்க. எதிரிகளுக்கெல்லாம் இன்னைக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க போறீங்க. அதே போல மனசுக்கு பிடிச்ச கலைப்பொருட்களை வாங்குவீங்க. உங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் நல்ல வரன் அமையும். அதே போல திருமண வயதுல கூடிய சிம்மராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்களுக்குமே திருமண யோகம் இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே போல புதுசா வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை அமையும். ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காமா, சரியான வருமானம் இல்லை, வேற வேலை அமைஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்றவங்களுக்குமே நல்ல வேலை அமையும், புது வேலை. அதே போல வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள்ங்க, உங்களுக்கு வியாபாரத்துல பங்குதாரர்கள் உதவி செய்வாங்க. உத்தியோகத்துல அமைதி வரும். அதிகமாக உழைக்க வேண்டிய நாள் தான், ஆனா உங்களுக்கு அங்கீகாரமும் அனுகூலமும் கிடைக்கும். இதோட புதிய முயற்சிகள் கூட சாதகமா முடியும். காரியங்கள்ல அனுகூலம் இருக்கு. இதோட குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். ஆனா உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சற்று கவனம் தேவை. வாழ்க்கைத்தினுடைய ஆலோசனையுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தந்தை கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே கிடைக்கும். இதோட இன்றைய நாள்ல நீங்க எதிர்பார்த்த விலைக்கு பழைய மனையை விற்பீங்க. வீட்டுல கூடுதல் அறை மற்றும் தளம் அமைக்க முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு பலித்தமாகும். கல்யாண பேச்சுவார்த்தை நல்ல விதத்துல முடியும். மனைவி வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வேற மதம் சேர்ந்தவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. அரசியல் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு செல்வாக்கு உயரும். கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க. இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்த கடுமையை காட்டாதீங்க. யார்ட்டையும் கோவப்படாதீங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப நாளா இயக்கப்பட்ட மழை சத்தம் வீட்டுல வேணும்னு நினைச்சவங்களுக்கு அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கும். இளைய உடன்பிறப்புகள் வகையில ஒத்துழைப்பு இருக்கும். அரசாங்கத்தால அனுகூலம் இருக்கு. ஷேர் மூலம் பணம் வரும். படிக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். தம்பதிகளுடைய வாழ்க்கையில வசந்தம் வீசும். கசந்த காதல் இன்னைக்கு நிற்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய கட்சி தலைவர்கிட்ட நம்பிக்கைக்கு பாத்திரமாவீங்க. சில பொறுப்புகளை உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. வியாபாரத்துல அதிக லாபம் ஈட்டுவீங்க. வெளியே செல்லும் போது தலைக்கவசம் அணியிறது, வண்டி வாகனத்துடைய வேகத்தை குறைவா பயன்படுத்துறதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருக்குனாக்க உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. அண்டை வீட்டார் மூலம் சில நன்மைகள் உண்டாகுது. திட்டவட்டமா சில முடிவுகளை எடுப்பீங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் வருதுங்க. நீங்க விரும்பிய காரியத்தை முடிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் துணிச்சலும் வருது. வீடு கட்ட கடன் வசதி கிடைக்கும். வீண் வரட்டகவரத்துக்கு சேமிப்பு கரைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யாராவது உங்களை தூண்டி விடுறாங்க, இந்த செலவு இவர் வந்து தாராளமா பண்ணுவாருப்பா, அப்படிப்பா இப்படிப்பான்னு கொஞ்சம் கொஞ்சம் பூசி மொழுகுற மாதிரி பேசுறாங்க அப்படின்னாக்கா உஷாரா இருங்க. வெளியே போறப்போ பார்த்து பக்குவம் போயிட்டு வாங்க. பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிஞ்சுப்பீங்க. அவங்களுடைய உயர்கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இன்னைக்கு நிறைவேறும். விரும்பிய துறைகள்ல இடம் கிடைக்கும். வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. புதுசா வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு இருக்கு. பழைய கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அரசாங்க விஷயம் சாதகமா இருக்கு. விஐபியுடைய நெருக்கம் அதிகமாகுது. குடும்பத்துல நல்லது நடக்கும். அதே போல வியாபாரம் செழிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. உடன்பிறப்புகளால அனுகூலம் இருக்கு. அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கும். நீங்க யதார்த்தமா பேசுவதை கூட சிலர் தவறா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பேசுறப்ப கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. புதிய பதவிகள் தேடி வரும். இதோட யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. கூடவே மகான்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளுடைய சந்திப்பு இன்னைக்கு ஒரு சிலர் கிடைக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். விஐபிகள் வீட்டு விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு விஐபிகளுக்கு நீங்க நெருக்கம் ஆவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கு. திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இது போன்ற சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்குமே நல்ல பொறுப்பு கிடைக்கும். கூடவே பெண்களுக்குங்க ஒரு திருமண கனவு நிறைவேறும். திருமண வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சி இருக்கு. இதோட வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருங்க, இல்லை வீட்டு நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களா இருங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்களா இருங்க, இன்னைக்கு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. குடும்பத்திலையும் சரி, உங்களுடைய கணவர் வகையிலும் சரி நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கூட வேலை பார்க்குறவங்க இது நாள் வரைக்கும் எதிரிகளாக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அவங்களே உங்ககிட்ட பக்குவப்பட்டு பேசுவாங்க, மன்னிப்பு கேட்பாங்க. அவர்களால சில முக்கியமான காரியங்களை முடிச்சு காட்டுவீங்க. மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. சில சூட்சுமங்களை கத்துக் கொடுப்பாங்க. அரசியலுக்குமே அனுகூலம் இருக்கு. விவசாயிகளுக்குமே உங்களுடைய விவசாய பணிகள் சிறப்பா நடக்கும். கால்நடை வளர்ப்புல அதிக லாபத்தை பார்க்க முடியும். ஸோ ஒட்டு மொத்தமா சிம்ம ராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு தகுந்தாற் போல இன்னைக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே போல வெளி வட்டாரத்திலுமே நீங்க எங்க இருந்தாலும் சரி எதுலையுமே வெற்றி பெறுவீங்க. எதிர்பாராத பணவரவு இருக்கு. பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. பயணங்கள் திருப்தி கொடுக்கும். அலுவலகத்துல நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தா இன்னும் மேம்பாடு இருக்கு. பளிச்சுன்னு பேசி எல்லாருமே கவரக்கூடிய யோகம் இருக்கு. ஆனா பண விஷயத்துல கொஞ்சம் கராரங்க. யாரையும் நம்பாதீங்க. திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். பணத்தாலதான் இப்போ பல கஷ்டங்களும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதோட இந்த நாள்ல நடக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, மத்தவங்க ஆச்சரியப்படுறாங்களோ இல்லையோ, நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்லது நடக்கும். அதுவும் அதிகாலையிலேயே நல்ல விஷயங்கள் உங்களை வந்து சேரும். தொலைதூர பயணங்கள் போக திட்டம் போடுவீங்க. அதுவுமே இன்னைக்கு நிறைவேறும். இன்னும் ஒருபடி மேல சொன்னாக்க இன்னைக்கு சிம்ம ராசி வெற்றி வாகை சூட போறீங்க. வியாபாரமா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி வெற்றிகள் உண்டு. நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியா அமையும். பெரியவனுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்னைக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். கமிஷன் தொழில் செய்றவங்களுக்கெல்லாம் வெற்றிகரமாக இன்னைக்கு தொழில் போகும். சொல்லப்போனா சுகபோக வாழ்க்கை இன்னைக்கு இருக்கு. எதிர்பாராத சம்பள உயர்வு, இடமாற்றம்லாம் கிடைக்கும். இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன், அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போகுதுன்னு. ஸோ எந்த ஒரு பயமோ பதட்டமோ வேணாம். சந்தோஷமா இருக்க போறீங்க. உற்சாகமா இருக்க போறீங்க. மனசுக்கு பிடிச்ச நபரோட நேரத்தை செலவிடக்கூடிய யுகம் இருக்கு.
ஸோ லாபம் நிறைந்த நாள், அனுகூலம் நிறைந்த நாள், மன நிம்மதி நிறைந்த நாள், பேரு புகழ் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய நாள்னு சொல்லலாம். மனசுமே ஆன்மீகத்துல ஈடுபடும், நம்பிக்கை நிறைவா இருக்கும். இன்னைக்கு மனசுல இந்த குழப்பமா இருக்கட்டும், பயமா இருக்கட்டும், பதட்டமா இருக்கட்டும், அதெல்லாம் இன்னைக்கு சரியாக போகுது. தாய் மாமன் வழியில சுப செய்திகள் கிடைக்கும். குடும்ப விஷயமா கொஞ்சம் அலைச்சலும் வரும். நிலுவையில் இருக்கக்கூடிய பண வரவு இன்னைக்கு கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குடும்ப வாழ்க்கையுடைய வசதி வாய்ப்புகளை மேம்படுத்துவீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் இனிய நாள் தான். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். ஸோ இந்த நாளில் இந்த கலரை அதிகமாக பயன்படுத்துங்க. இந்த எண்களையோ இந்த திசைகளையோ பயன்படுத்த வாய்ப்பு இருந்தாக்கா அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரம் 19 என்ன சொல்லுவோம்? சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல தனிப்பட்ட முறையில் சொல்லிடுறேன். மக நட்சத்திரம் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே சரியாகக்கூடிய நாள், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள், குடும்பத்துல ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள். அடுத்து பூரம் நட்சத்திரம், வியாபாரத்துல நீ எதிர்பார்த்த ஆதாயம் அனுகூலம் கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணமும் கைக்கு வரும். ஒரு வாரத்துல சொன்னாக்க வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், உங்களுக்கான சிக்கல்கள் குறையக்கூடிய நாள். மேலும் எதிர்காலம் பத்தின சிந்தனை மேலோங்குது. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் நீங்க முடிவு கட்டிடுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல இருந்து சிம்மராசி தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த நாள் எந்த விதத்திலையும் கடுகளவு கூட உங்களுக்கு பாதிப்பு தராத சந்தோஷத்தை தரக்கூடிய சாதகமான நாளா இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இருந்தாலும் இந்த நாள் முழுக்கவே என்னதான் நேரம் காலம் சரியாக இருந்தாலும் கடவுளுடைய துணை வேணும் இல்லையா? சிவபெருமானை மறக்காம வழிபாடு பண்ணிடுங்க. நான் முன்னாடி சொல்லிட்டேன், போக முடிஞ்சா போங்க, வழிபாடு செய்ய முடிஞ்சா செய்யுங்க. எதுவுமே பண்ண முடியலையா ஓம் நமக் சிவாய சிவசிவான்னு இருக்க எப்பேற்பட்ட பிரச்சனையும் கட்டுக்குள்ள வரும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். உங்களுக்கு சிவபெருமானம் பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை எழுதுங்க. நன்றிங்க.